நம்ம துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துக்கு வந்திருந்தாருங்க. அவர் வந்து இந்து தாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஓட்டு வங்கிக்காக நம்ம தமிழ்நாடு மக்கள் இந்து மக்களும் அவர் சேர்ந்து தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனா ஒரு ஓட்டு வங்கிக்காக ஒரு த கிறிஸ்துவ ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக நான் ஒரு கிறிஸ்துவன்னு பெருமையா சொல்லிக்கிறாரு. இது வந்து நம்ம இந்து மக்கள் வந்து அனைவருமே உணரணும். அடுத்த வர்ற தேர்தலில் அவங்களெல்லாம் நம்ம இந்து மக்கள் வந்து திமுக கட்சிக்காரங்களா இருக்கலாம், ஆனா இந்துவா இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் ஓட்டு போடுறதை நிறுத்தணும்.
உதயநிதி நான் ஒரு கிறிஸ்துவன்னு சொல்லியிருக்காரு. இதை சொல்றனால சங்கிகளுக்கு வயிறு எரியும் சொல்லியிருக்காரு.
எங்களுக்கு எதுக்கு வயிறு எரியணும்? அவர் கிறிஸ்துவருங்கிறத எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மைதான். எப்பொழுதுமே கிறிஸ்துமஸ் விழால அவர் கிறிஸ்துவரா மாறுறதும், முகமதியர்களுக்கான விழால அவர் ஒரு இஸ்லாமியரா மாறுறதும் உலகத்துக்கே தெரிஞ்ச உண்மை. வாக்கு வங்கிகளா சிறுபான்மையினரை வந்து உதயநிதியும் திராவிட முன்னேற்ற கழகமும் மிகச்சரியாக பயன்படுத்திட்டு வருது. அது உதயநிதிக்கும் தெரியும், எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் தெரியும், அத்தனை இஸ்லாமியர்களுக்காக தெரியும். அவர்களுடைய அவர் அவர்கள் சிறுபான்மையரா இருப்பதை வந்து இவர்கள் வந்து அதிகமா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். எப்பொழுதுமே ஒரு தேசத்துடைய குடிமக்களா யோசிக்கிற மனநிலை எப்ப வருதோ அன்னைக்குதான் இந்த மாதிரியான வசனங்கள் எல்லாம் நிற்கும். ஒரு சினிமால வந்து அவர் ஒரு Annamalai சொன்ன மாதிரி அவர் ஒரு தோற்று போன நடிகரா இருந்தாலும் அந்த நடிப்பை இன்னுமே அரசியல் மேடைகள்ல தொடர்ந்துகிட்டு தான் இருக்கிறாரு. இது ஒரு நல்லா தெரிஞ்ச விஷயம் தானே. அவர் கிறிஸ்துவரா இருக்கிறதுல நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். அவர் ஹிந்துன்னு சொல்லிட்டாதான் எங்களுக்கு எல்லாம் இப்ப பிரச்சனை. அவர் கிறிஸ்துவரா இருக்கிற மட்டும் எங்களுக்கும் நல்லதுதான். அவர் கிறிஸ்துவரா இருக்கட்டும், இஸ்லாமியரா இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், அவரால் பாரதிய ஜனதா கட்சிகளுக்கோ சங்கிகளுக்கோ ஆக போவது ஒன்றும் இல்லை.
குண்டுவெடிப்பு கைதி அஹ், பாட்ஷா மரணத்துக்கு சீமான் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு.
ஏனுங்க, சீமானெல்லாம் ஒரு மனுஷனா? அவன் அவன் எச்சக்கலையில எச்சக்கலை, கேடு கட்ட எச்சக்கலை. அப்ப அப்பங்கிறான். அவன் யாருக்கு அப்பன்? சீமான் சீமானுடைய பாஷாவுக்கு அப்பானா இல்ல பாஷாவுக்கு இவன் அப்பானா தெரியல. கேடு கட்ட தமிழ்நாட்டுல வந்ததும் போதும் இருக்கிற அத்தனை ஜெனரேஷன்ல உள்ள எல்லாத்தையும் டோட்டலாவே கெடுத்து போட்டான். இந்த நாட்டுக்கு இவன் இருக்கிறதே வேஸ்ட். இன்னைக்கு தான் இந்த நாடு நல்லபடியா இருக்குங்கிறது வந்து நாங்க இந்த சமுதாயத்துக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த கோயமுத்தூர்ல தனியரசு வந்து பாசாவோட சவ ஊர்வலத்துக்கு அஞ்சலி செலுத்த வர்றான்னு சொன்னா அப்ப நாங்கெல்லாம் யாரு? எங்களுக்கும் இந்த பாசாவுக்கு என்ன சம்பந்தம்? அப்போ ஓட்டுக்காக தனியரசு எம்எல்ஏ ஆயிட்டோங்கிறனால ஓட்டு அந்த எம்எல்ஏ பதவிக்காக முஸ்லீமுங்க வந்து தாஜா பண்றதுக்காக வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து பாசாவோட வீட்டுல அஞ்சலி செலுத்த வர்றீங்கன்னா நீ ஒரு மானங்கெட்ட கவண்டனா இருக்கிற. இந்த கவுண்டர் சமுதாயத்துக்கே வந்து இனத்துரோகம் பண்ணியிருக்கிற நீ. அதனால நீ ஒரு கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்துக்கு நான் பாடுபடுற, நான் தான் கவண்ட, கவுண்டனுக்காக நான் குரல் கொடுக்கிறேன், கொடி பிடிக்கிறேன்னு சொல்லி கோயம்புத்தூருக்குள்ள வந்தா இந்த கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து தாய்மார்களும் சீமா கட்டையும் செருப்புகளையும் வீசக்கூடிய ஒரு நிலைமை தனியரசுக்கு வந்துருங்கிறத இந்த கொங்கு சமுதாயத்தின் சார்பாக தனியரசுக்கு தெரிவிச்சுக்கிறோம். கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்சு தண்டனை பெற்ற ஒரு கைதிக்கு வந்து சீமான் வந்து எங்க அப்பன் செத்து போனாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி வச்சு அழுகிறாரு. கோயம்புத்தூர்ல வந்து பாசா எங்க அப்பன்னு ஆம்பளையாந்தா வந்து சொல்லி பார்க்கணும். இந்த காவிக்கோட்டையில ஏற்கனவே சாமியை பத்தி பேசணும் போது கவண்டம்பலத்துல துரத்தி அடிக்கப்பட்ட சீமான் வந்து இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் ஒன்னா ஒரு ஆயிரம் பேர் கூடிட்டாங்கிறதுக்காக பாசா தண்டனை கைதி எங்க அப்பன்கிறான். அப்ப பாசா இன்னும் தண்டனை முடிக்காத போது சீமான் நாளைக்கு ஜெயிலுக்குள்ள போறதுக்கு தயாரா இருக்கிறாரான்னு ஒரு வார்த்தை கேட்டு சொல்லணும். சீமான் இது மாதிரி பேசிட்டு கோயம்புத்தூர் வந்தாருன்னு சொன்னோம்னா இந்து மக்கள் பொங்கி எழுந்தால் சீமானை போல் ஆயிரம் சீமான் வந்தாலும் கோவையை விட்டு வெளியேற முடியாது.
கோயம்புத்தூர்ல இந்து அமைப்புலாம் சேர்ந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்குறீங்களே கருப்பு தினம்னு சொல்லி.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி எஸ் ஏ பாஷா, covai குண்டு வெடிப்பு குற்றவாளி, அவரோட இறுதி ஊர்வலம் வந்து மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு. அது வந்து ஒரு தவறான ரோல் மாடலாக அவரை வந்து எடுத்துக்காட்டுறதுக்காண்டி சில அமைப்புகள் அதை இறுதி ஊர்வலத்தை விமர்சையாக நடத்தினாங்க. இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் இந்து இந்து இயக்கங்கள் சார்பாகவும் ஒரு கருப்பு தினத்தை வந்து இன்னைக்கு அனுஷ்டிச்சிருக்காங்க. இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஐம்பத்தி எட்டு பேரை கொன்ற ஒரு கொலை குற்றவாளி, இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் உடல் ஊனமுற்றதுக்கு காரணமான மிகப்பெரிய பயங்கரவாதி இந்த பாஷா. இவர் வந்து சிறையில இருந்து விடுதலை ஆகல, சிறையில இருந்து பரோல்ல வந்திருக்காரு, விடுமுறையில வந்திருக்காரு. இந்த விடுமுறையில வந்தவர் வந்து உடல் நலக்குறைவால் இறந்து போறாரு. சட்டப்படி ஆஹ் இல்ல ஒரு தர்மப்படி பார்த்தா காவல்துறை வந்து அவரோட உடலை வந்து கைப்பற்றி அவங்க சார்பா தான் அவரோட இறுதி ஊர்வலம் நடந்திருக்கணும். அதை அதுல அவங்க உறவினர்கள் கலந்துருக்கலாம். ஆனா வந்து இவ்வளவு பெரிய கூட்டம் கூட்டி அதை வந்து ஒரு விமர்சையா கொண்டாடி யாருன்னே தெரியாத, அவரை யாருன்னே தெரியாத ஒரு சின்னஞ்சிறு பசங்க கூட அவரை வந்து ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிறதுக்கான ஒரு தவறான முன்னுதாரணமா இது இருக்கனால இதை வந்து ஒரு கருப்பு தினமா நாங்க வந்து அனுஷ்டிச்சிருக்கோம்.
அதுக்கு பதிலுக்கு பதில் வந்து நீங்க பாஜக நாங்க தனியா பேரணி நடத்துவோங்கிறது சரியா?
பதிலுக்கு பதிலா நாங்க நடத்துறோம்னு இல்லைங்க. நாங்க வந்து இளைஞர்கள் வந்து தவறான பாதையில சென்று கூட இருக்காண்டி இந்த கருப்பு தினத்தை வந்து நாங்க கடைபிடிக்கிறோம். இது வந்து ஆளும் திமுக அரசை எதிர்த்து இந்த கருப்பு தினத்தை வந்து பாஜக சார்பா, இந்திய இயக்கங்கள் சார்பா இன்னைக்கு நடந்திருக்கு.
நன்றி.